அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று நாங்கள் கிதாபா பாடத்திலே ஏழாவது பாடத்திலே இருக்கின்றோம். அத்தர்சு ஸாபி. இந்த பாடத்திலே நீங்கள் சீன் ஷீன் இந்த இரண்டு ஹர்ஃபுகளையும் எவ்வாறு எழுத வேண்டும் என்பதை பற்றி பார்க்க இருக்கிறீர்கள். நாங்கள் இதற்கு முன்னால் பல ஹர்ஃபுகளை பற்றி பார்த்திருக்கிறோம். எனவே எப்படியான பயிற்சிகள் உங்களுக்கு தரப்படுகிறது என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். எனவே நாங்கள் இனி வரக்கூடிய பாடங்களிலே ஏற்கனவே நாம் படித்ததை விட சுருக்கமாகத்தான் இந்த பாடங்களை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் ஆரம்பமான நிலையில் இருப்பதனால் நாங்கள் முதல் ஐந்து பாடங்களையும் சற்று கூடுதலான தெளிவுகளோடு பார்த்தோம். இப்போது நாங்கள் சற்று முடியுமான அளவு நாம் சுருக்கிக் கொள்வோம். இந்த சீன் ஷீன் இந்த இரண்டு ஹர்ஃபுகளும் தனித்தனியாக எவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். அதே போன்று ஒரு சொல்லுடைய ஆரம்பத்தில் வருகிற பொழுது எவ்வாறு, நடுவிலே வருகின்ற பொழுது, இறுதியிலே வருகிற பொழுது எவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது, அதே போன்று நடுவிலே வருகின்ற பொழுது எவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். அடுத்ததாக நாங்கள் வருவோம் இஸ்மா வரத்தித்து மக்துப். இந்த சொற்களை நீங்கள் செவிமடுத்து திரும்பவும் நீங்கள் சொல்லி பார்த்து இவற்றை நீங்கள் உங்களுடைய நோட்புக்கிலே எழுத வேண்டும். பயிற்சி புத்தகத்திலே நீங்கள் பயிற்சியாக ஒரு நோட்டிலே எழுதி கொள்ள வேண்டும். அது உங்களுக்கு தெரியும். எனவே இந்த சொற்களை நான் வாசிக்கின்றேன், நீங்கள் திரும்பவும் வாசிக்க வேண்டும், எழுத வேண்டும். சார, சத்த, பஸ். இங்கே சீன் இடம்பெற்றிருக்கிறது. இங்கே தரக்கூடிய களிமாக்களிலே சீன் ஷீன் ஆகிய இரண்டு ஹர்ஃபுகளும் ஃபத்ஹா செய்யப்பட்ட நிலையிலே, கஸ்ரா செய்யப்பட்ட நிலையிலே, தம்மா செய்யப்பட்ட நிலையிலே, அதே போன்று சுகூன் பெற்ற நிலையிலே, இவ்வாறு நான்கு நிலையிலும் உங்களுக்கு காண்பிக்கப்படும். அதே போன்று ஒரு கலிமாவுடைய ஆரம்பத்திலே, நடுவிலே, இறுதியிலே என்று பல வாறாக அந்த சீன் இடம்பெற்றிருப்பதை நீங்கள் அவதானிப்பீர்கள். எனவே அதே போன்று தான் நீங்கள் உங்களுடைய புத்தகத்திலே நோட்டிலே பார்த்து எழுதி கொள்ளுங்கள். சார, சத்த, பஸ்ஸ, சினான், யசீர், அம்ஸ், அம்சி, சூர், சூருன், சுரூருன், யஹ்ருசு, மஸ்ரூருன், புஸ்தானுன், உதுருஸ், ஷரிப, கஷஃப, ரஷ, ஷிபுலுன், பஷீருன், நாஷிருன், ஷுக்ருன், நுஷூருன், யஃப்ரிஷு, முஷ்தாக், முஷ்தாகுன், ரஷ்ஹுன், மிஷ்மிஷ், மிஷ்மிஷுன். அடுத்ததாக நீங்கள் பாருங்கள், அத்தமியூசு பைன சீனி வத்தா. சீன் ச இந்த இரண்டு ஹர்ஃபுகளுக்கும் இடையிலே சிலர் வேறு பிரிக்க மாட்டார்கள். அதனுடைய உச்சரிப்பு வித்தியாசமானது. இரண்டுக்கும் இடையிலே வித்தியாசமான உச்சரிப்புகள் இருக்கின்றன. இருந்தாலுமே சில மொழிகளிலே அவ்வாறு இல்லாமல் இருப்பதனால், குறிப்பாக எங்களுடைய மொழியிலும் அந்த அளவுக்கு இல்லை என்பதனால் நாங்கள் இதை சரியாக உச்சரிப்பதற்கு தெரிந்திருக்க வேண்டும். எங்களுக்கு தெரியும், சீன் சொல்லும் பொழுது ஸ் என்று நீங்கள் சொல்லி பாருங்கள், நான் உள்ளிருந்து காற்று வெளியே வருவதை போன்று இருக்கும்.
அதே போன்று சா சொல்லுகிற பொழுது நாக்குடைய நுனி இரண்டு பல்லு சட்டுகளுக்கும் இடையிலே வரும். எனவே அந்த வித்தியாசத்தை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் சீனையும் சாவையும் ஒரே மாதிரி தான் சொல்கிறீர்கள் என்றால் நீங்கள் அதனை எவ்வாறாவது திருத்திக் கொள்ள வேண்டும். சரியான குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி ஓதக்கூடியவர்களை அணுகி அதனை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் இங்கே நேரடி பாடத்திலே இல்லை. பாருங்கள், சார சார, ஹசர ஹசர, ஹரச ஹரத, லபிச லபிச லபச, மசீல் மசீல், அசாஸ் அசாத், யஸ்புரு யஸ்புரு, சமீன் ثمين, بس بث, நஸ்ருன் நஸ்ருன். எனவே இரண்டு சொற்களையும் நீங்கள் நன்றாக வாசித்து பாருங்கள். இரண்டுக்கும் இடையிலே சாவுக்கும் சீனுக்கும் இடையில வித்தியாசத்தை நீங்கள் வேறு பிரித்து அறிய வேண்டும். உங்களால் அதை வேறு பிரித்து மொழிய முடியா முடியுமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக பாருங்கள், அத்தத்ரீபுல் அவ்வல், முதலாவது பயிற்சி. இங்கே என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், ضع خطا تحت الكلمة التي تحتوي تحوي حرف السين وخطين تحت الكلمة التي تحوي الثاء. சீனுக்கு கீழால் ஒரு கோடும் சாவுக்கு கீழால் இரண்டு கோடும். அதாவது இங்கே தரப்பட்டிருக்கக்கூடிய கலிமாக்கள், சில கலிமாக்கள் சீனை சுமந்து நிற்கின்றன, சில கலிமாக்கள் சாவை உள்ளடக்கியிருக்கின்றன. எனவே சீன் இருக்கக்கூடிய கலிமாவுக்கு கீழால் ஒரு கோடும், சா இருக்கக்கூடிய கலிமாக்களுக்கு கீழால் இரண்டு கோடுகளும் நீங்கள் இட வேண்டும். இங்கே தரப்பட்டிருக்கக்கூடிய கலிமாக்கள் யசீர், சமீன், உஸ்மான், சுபாத், கசீர், யசூர், சிஹாம். التدريب الثاني இரண்டாவது தத்ரீப், صل الحروف التالية لتكون منها كلمات. பின்வரக்கூடிய ஹர்ஃபுகளை நீங்கள் ஒன்றிணைத்து ஒரு கலிமாவை அதன் மூலம் உருவாக்க வேண்டும். பாருங்கள், ஷீன், ரா, அலிஃப், ப இந்த ஹர்ஃபுகளை நீங்கள் ஒன்றிணைத்தால் ஷராபுன் என்று வரும். அதே போன்று தான் நீங்கள் ஏனைய ஹர்ஃபுகளை ஒன்றிணைத்து கலிமாக்களை உருவாக்குங்கள். அத்தத்ரீபு சாலிஸ், மூன்றாவது பயிற்சி, இக்ரா இல் அதாத் அத்தாலிய தும் மக்துபா. பின்வரக்கூடிய அததுகளை நீங்கள் எண்ணிக்கைகளை வாசித்துவிட்டு அதனை எழுத வேண்டும். பாருங்கள், முதலாவது ஹம்சா, சித்தா, சபா, சமானியா, திஸ்ஆ, அஷரா. அடுத்ததாக ஆசிரியர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் எழுத வேண்டும் என்ற ஒரு பயிற்சி இருக்கிறது. எனவே நீங்கள் இதில் இருக்கக்கூடிய பயிற்சிகளை செய்தாலே போதுமானது இன்ஷா அல்லாஹ்.